இறைவனின் துணையோடும் தயவோடும் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. இதை சொன்ன உடனே நம்மளுடைய இந்து மத சகோதரர்லாம் தொப்பி போட்டவங்களுக்கெல்லாம் ஒரு சால்ரா அடிக்கன்னு சொல்லிடுவாங்க. இது உண்மை. ஏன் சொல்ல வரோம்னா, இங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கவங்க யாராவது அங்கங்க அக்கம் பக்கத்துல திரும்பிட்டு இருந்தாவோ, இல்ல மாற்று மத சகோதரன் சொல்லக்கூடிய இந்து மதமோ ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்களோ, தயவு செஞ்சு நான் பேசுறதை மட்டும் உன்னிப்பா கவனிச்சே இருங்க. ஏன்னா நான் வந்து ஒரு கேள்வி கேட்டு உடனே உட்கார்றதுக்கு நான் வரல, அதை மட்டும் பாத்துங்க. மாமா, உங்களுக்கு தெரியும், இந்த டிசம்பர் 6 இஸ்லாமியருக்கும் இந்து மதத்துக்கும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரே நிகழ்ச்சி, ஒரு செய்தி இந்த டிசம்பர் 6. ஏன் இந்த டிசம்பர் 6 வந்து நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரருக்கும் இந்து மத சகோதரருக்கும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை, ஒரு வெறுப்பை காமிக்கக்கூடிய ஒரு செய்தினா, அயோத்தியில சர்ச்சைக்குரிய இடத்துன்னு சொல்லி சொல்றாங்க, மசூதி இருந்ததாக, பாபர் மசூதி, அதில் ராமர் பிறந்ததாக சொல்லக்கூடிய அதே இடம் அயோத்தின்னு சொல்றாங்க. இந்த இடத்தில் பாபர் மசூதி இருந்ததாக கூறப்பட்டு அதை இடிச்சதாக சொல்லி நீங்க டிசம்பர் 6க்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே இடத்துல ராமர் இருக்கிறார், அதில் தான் பிறந்தார், அது ஒரு இந்து மதத்துக்கு தான் பாத்தியப்பட்டது, அதை எங்களிடம் கொடுக்க வேண்டும் என்று சண்டை போட்டுட்டு இருக்கோம் இந்து மதத்தை சார்ந்தவர்கள், நான் அல்ல. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ராமர் பிறந்தாரா அல்லது பாபர் இருந்தாரா எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு வயசும் கிடையாது, எனக்கு 27 வயசு தான் ஆச்சு, அதை நான் படிக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது 2006 காஷ்மீருக்கு அடுத்ததாக கூறக்கூடிய ஒரு விசமிகள் நெல்லை மாவட்டத்தில் குட்டி காஷ்மீர் மேலப்பாளையம் தீவிரவாதிகள் பதுங்கி இருக்காங்களாம், அதை சொல்றாங்க, கேட்டுக்க. அந்த இடத்துல காவி துண்டை கட்டிக்கிட்டு இதே தௌஹீத் ஜமாத் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில மேடையில ஏறி போனேன். எதுக்காக போன? ராமர் கோயிலை கட்டித்தாங்கன்னு போல, பாபர் மசூதியை கட்டிக்கிங்கன்னு போல. நியாய தீர்ப்பு என்ன? அதையும் நான் சொல்றேன்மா, இஸ்லாமியர்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்க நல்லா கேட்டுக்குங்க, இவங்களுடைய குணாதிசயங்கள் என்னன்னு பாத்துக்குங்க. மாமா, இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க? இந்த வழக்கு நிலுவையில் உள்ளது கோர்ட்ல இருக்கு, இந்த கோர்ட் தீர்ப்பு எதுவானாலும் சரி, நல்லா கேட்டுக்கங்கய்யா, பொட்டு வச்சுக்கிட்டு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க எல்லாரும் கேட்டுக்கங்க, தீர்ப்பு எதுவானாலும் சரி அந்த தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று சொன்னாங்க. யாரு? இஸ்லாமியர்கள். அதே இந்து மதத்தை சார்ந்தவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த பிஜேபி சேர்ந்த அத்வானி சொல்லிட்டு இருக்காரு, அவரு கோர்ட் இதுல தலையிடக்கூடாது, தீர்ப்பு நாங்கள் எதுவான நாங்கள் கட்டுப்பட மாட்டோம். இவர் எங்க இருக்காரு? இந்தியாவில தான் இருக்காரு. இந்தியாவில இறையாண்மை கட்டுப்பட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம இருக்கோம். நீங்க தீர்ப்பு கட்டுப்படும் போது நாங்க என்ன தீர்ப்பு கட்டுப்படக்கூடாது? இது யாராவது இந்து மதத்தை சார்ந்தவங்க யாராவது கேட்டீங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு தான் கிடையாது. கலைஞர் சொன்னாரு, இந்த சேது சம திட்டத்துல ராமர் சொன்னாரு, எந்த கல்லூரியில் படிச்சாருன்னு சொன்னாரு. அதை யாராவது ஏத்துக்கிட்டு இன்னைக்கு கலைஞர் யாரும் ஏத்து பேசணுமா? பேச மாட்டோம். ஏன்னா நானும் இந்து மதத்தை சார்ந்தவங்களாமா, அதை சொல்றேன். அப்படி இருக்கும் போது இந்த ஒரு நிகழ்ச்சி தௌஹீத் ஜமாத், தௌஹீத்னா என்னன்னு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏகத்துவம். நாங்க ஓரிர கொள்கையை நாங்க இந்த நாட்டுல ஏத்துக்கிட்டு இருக்கோம். மாற்று மத சகோதரர் நாங்க புண்படியான பேசக்கூடாது அப்படின்னு அவங்க உணர்ந்து நடந்துகிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம என்ன சொல்றோம் தெரியுமா? இதே டிசம்பர் 6க்கு மட்டுமில்லாம நீங்க ஒரு 10 பேர் சேர்ந்துட்டு ஒரு இடத்துல நின்னா போதும், நாங்க பைக்ல போயிட்டு இருப்போம், பாத்தியா தாடி குரூப்புல தீவிரவாதத்தை ஆரம்பிச்சிருக்கா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஏன் இந்த நிகழ்ச்சி நடக்கல? இந்த நிகழ்ச்சி நோக்கி பண்ணாமா? எங்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருக்குமானால், ஆட்சேபனைகள் இருக்குமானால் அதை எங்களோட துணிஞ்சு சொல்லுங்க. உண்மைதானாமா? நம்மளாம் இறையச்சேவாதியமா? இறைவனோட ஜட்ஜ்மெண்ட் டேக்கு மட்டும் பயப்படக்கூடிய ஆளு, கியாமத் நாள் மறுமை நாளுக்கு பயந்து மட்டும்தான் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள். அதுக்காக இஸ்லாம் இந்து மதத்துக்கு கிடையாதுன்னு நான் சொல்ல வரல. இந்து மதத்துக்கும் உண்டு. இந்து மதம்னா நீங்க வச்சுக்கிட்டது கடவுள் தீர்ப்பு, நடு தீர்ப்பு. அங்க யார் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஜட்ஜ்மெண்ட் நீங்க 11 வரைக்கும் இப்ப நீங்க இருக்கீங்களா, இதே மாதிரிதான் கடவுள் இருப்பாரு. நீங்க ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்க, நீங்க ஆணை போடுறோம், நாங்க அதை மட்டும் தான் கேட்டே இருக்கணும். இது மாதிரிதான் அவரு. அப்படி இருக்கும்போது இந்த டிசம்பர் 6க்கு இந்த இஸ்லாமியர்களுடைய மனவேதனையை புல்லா ஆக்கி 16 வருடமாக இந்த இடத்தை எங்கிட்ட கொடுத்துருங்க, இந்த இடம் எங்களுக்கு பாத்தியப்பட்டது மாமா. அது தீர்ப்பு எதுவாகன்னு எனக்கு தெரியாது. கடவுள் தீர்ப்பு, கடவுள் சாட்சியாக அது யாருக்கு உரியதோ அதை அவரோட ஒப்படைங்கள். அது எந்த தீர்ப்பாக சரி நாங்க கட்டுப்படுவோம் என்று நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த டிசம்பர் 6 மையமாக வைத்து இந்த சர்ச்சைக்குரிய இடத்தை ராமர் இருக்கிறாரா பாபர் இருக்கிறாரா அதை பத்தி எனக்கு கவலை இல்லாமா. ஏன்னா நீங்களும் நானும் சந்தோஷமா வாழணும், நீங்களும் நானும் நம்ம சகோதரத்துவமா வாழணும். நாளைக்கு கடவுள் கேட்கக்கூடிய தீர்ப்புக்கு சகோதரனாக நீ மாற்று மத சகோதரன் நீ அரவணைத்து பேசினாயா, மனதாலோ உடலாலோ பாதிக்கப்பட்டவன் மன்னிக்காதவரை அல்லாஹ் அவனை மன்னிக்க மாட்டான் என்று உங்களுடைய கஜி சொல்கிறது. அதுபோல இந்த இடம் வந்து விட்டு கொடுத்துருவோம்னு நான் சொல்றேன். நீங்க அதுக்கு விட்டு கொடுக்கிறதுக்கு கியாமத் நாளுக்கு பயந்தே சொல்லுங்கம்மா. நீங்க முதலே சொல்லிட்டீங்க, ஒரு நாளும் தீவிரவாதத்தை கியாமத் நாளுக்கு பயந்து சொல்றோம், இஸ்லாமியர்கள் உண்மையான இஸ்லாமியர்கள் கியாமத் நாளுக்கு பயந்து சொல்றோம், நாங்க தீவிரவாதத்தை ஒருபோதும் ஆதரிக்கல. மறுநாள் பேப்பர்ல நம்ம கட்டி தான் வந்துச்சு. அதான் உண்மைமா. இறைவன் சாட்சியாக இந்த அயோத்தியில இருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய இடத்துல உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம், அதை அப்படியே ஒப்படைச்சிருவோம். நம்ம ரெண்டு பேரும் சகோதரத்துவ வாழறதுக்கு நாங்க முயற்சி நாங்கள் ஐயா தர்ம வழிப்புற சார்பாக நாங்கள் எடுத்தால் மனமுகந்து அது வருவீங்களா வரமாட்டீங்களாங்கிற மட்டும்தான் கேள்வி. ஏதாவது கோவப்பட்டு பேசுனா மன்னிச்சிருங்கம்மா.
சரி, ஓகே.
சரிதானா?
ஒரு நல்ல கருத்துக்கள்லாம் அவர் வச்சுட்டு போயிருக்கிறாரு.
ஆனா அது வந்து ராமர் பிறந்த இடம், அந்த இடத்துல ஒரு கோயில் இருந்தது, அது வந்து பாபருங்கிற மன்னர் வந்து இடிச்சாரு, இடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து கோயிலை கட்டினாரு, அதனால எங்களுக்கு அதை திருப்பி தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. முஸ்லீம்கள் என்ன சொல்றோம்னு கேட்டா கிடையாது, அது கோயில்லாம் கிடையாது, அது துவக்க காலத்திலிருந்து அது பள்ளிவாசல் தான் அப்படின்னு சொல்றோம். இப்ப இதுல உள்ள எது நியாயம்னு அவங்க தெரியலன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் படிச்சீங்கன்னா, கொஞ்சம் ஆய்வு பண்ணீங்கன்னு சொன்னா அதனுடைய உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். எப்படி தெரியும்? இந்த பாபர் மசூதியை பொறுத்த வரைக்கும் பாபர் வந்து அதை இடிச்சிட்டு கோயில் இருந்தது, கோயிலை இடிச்சிட்டு என்ன செஞ்சாரு, பள்ளிவாசல கட்டினாருன்னு தான் ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. பாபர் நிஜமாக இடித்திருப்பார். ஆனால் நாங்க இப்ப சொல்றோம், பாபர் வந்து இந்துக்களுக்கு அந்த ஊர்ல ஒரு கோயில் இருந்து அந்த கோயிலை பாபர் இடிச்சிட்டு அந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டியிருப்பாரே ஆனால் கண்டிப்பா அதை நாங்க வந்து வச்சுக்கிற கூடாது. எங்க மார்க்க சட்டத்தில் அனுமதி கிடையாது. இன்னொருத்தங்களுடைய பொருளை அபகரித்து அதுல போய் வழிபாடு நடத்தினா அது வழிபாடு செல்லாது. உங்க இடத்த நான் திருடிட்டு வந்து அதுல வந்து நான் தர்மம் செஞ்சா செல்லுமா? செல்லாது. எங்க மார்க்கமே அதை அனுமதிக்காது. உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு காலத்திலையும் கோவிலாக இருந்ததே கிடையாது. இதை நல்லா விளங்கிக்கிறணும். எதை வச்சு நம்ம இதை சொல்றோம் அப்படின்னு சொன்னா, பாபரை இடிச்சாருங்கிறதான டாபிக். பாபர் வந்து இடிக்கவே இல்லை என்பதற்கு நிறைய சான்றுகளை அரசாங்கத்தினுடைய ஆவணங்கள்ல இருந்து நான் உங்களுக்கு எடுத்து காட்ட முடியும். ஃபர்ஸ்ட் ஆதாரம் என்னன்னு கேட்டா, பாபர் வந்து அவருடைய மகன் ஹுமாயூனுக்கு ஒரு அறிவுரை சொல்றார். அதுக்கு பேர் பாபர் நாமா, உயில். பாபர் வந்து பாரசீக மொழியில அவருடைய மகன் ஹுமாயூனுக்காக வேண்டி ஒரு அறிவுரை சொல்றார். அது நிறைய போதனைகள் அதுல வரும். அந்த அறிவுரையில ஒரு அறிவுரை என்னன்னு கேட்டா, மகனே, நீ வந்து இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டை ஆளப்போகிறாய் எனக்கு பிறகு. அந்த காலத்துல வாரிசு முறை தானே, அப்ப எனக்கு பிறகு பிள்ளைதான். அப்ப எனக்கு பிறகு இந்த நாட்டை நீ ஆளப்போகிறாய். இந்த நாட்டில் இந்து மக்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். அவங்க மனம் புண்படும்படி நீ நடந்தால் உன்னால் ஆள முடியாது. அதனால நீ என்ன செய்யணும்னு கேட்டா, பசுமாடுகளை பலியிடுவதை, அதை உணவாக உட்கொள்வதை நீ நிறுத்திக்கொள். உன் மார்க்கத்தில் அதுக்கு அனுமதி இருந்தாலும் இந்துக்கள் வந்து அதை புனிதமாக கருதி அதனால் உன்னை வந்து நெஞ்சிருவாங்க, வெறுத்துருவாங்க. வெறுத்தீங்கன்னா உன்னால ஆள முடியாது அப்படின்னு சொல்லி உயில் எழுதுறாரு. இந்த உயில் எங்க இருக்குன்னு கேட்டா, டெல்லியில இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய மியூசியத்துல, தேசிய நேஷனல் அருங்காட்சியகம் இருக்கு, நேஷனல் மியூசியம். அந்த தேசிய அருங்காட்சியகத்துல இந்த பாபர் நாமாங்கிற அந்த உயில் இன்றைக்கும் அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல்ல பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. இப்படி சொன்ன ஒருத்தர் வந்து எப்படி இடிப்பாரு? இந்துக்கள் எதிர்ப்பு வருங்கிறதுக்காக வேண்டி நீ மாமிசம் சாப்பிடாத, மாடு சாப்பிடாதேன்னு மகனுக்கு சொன்ன ஒருத்தர் வந்து கோவிலை இடிச்சா இந்துக்கள் சும்மா விட்டுருப்பாங்களா?
அதை நினைக்க மாட்டாரா? இந்த மாதிரி ஒரு மனிதன் வந்து கோவிலை இடிச்சிருந்தா அன்னைக்கே அவர் ஆட்சி போயிருக்காதா? அவர் சின்ன நம்பர்ல வந்தார். இப்போ நாங்க 20% இருக்கிறோம் இந்தியாவுல. அவர் ஆட்சி பண்ண நேரத்தில் 1.5% இருந்திருக்க மாட்டாரு. அப்ப 1.5% இருக்கக்கூடியவங்க 98% மக்கள் எதிர்ப்பை சமாளித்துக் கொண்டு ஆள முடியுமா? அப்ப முழுக்க முழுக்க அந்த மக்களை அனுசரிச்சா தான் ஆள முடியும். அனுசரிச்சதுனாலதான் 800 வருஷம் சகிச்சுட்டு இருந்தாங்க. வெள்ளைக்காரனை 200 வருஷம் நம்ம சகிக்கல. முஸ்லிம் மன்னர்களை 800 வருஷம் இந்து சமுதாய மக்கள் சகித்துட்டு இருந்தாங்க. இப்ப என்னதை காட்டுது? அவங்க அந்த மாதிரி பண்ணல. இது ஒரு பெரிய ஆதாரங்க. அடுத்து என்ன, பாபர் வந்து கோயில் இடிச்சிருந்தாருன்னு வைங்க, பேச்சுக்கு இடிச்சிருந்தாருன்னு சொன்னா, இடிச்சிட்டு பள்ளிவாசல கட்டியிருந்தாருன்னு சொன்னா, பாபருடைய மகன் ஹுமாயூன் ஆட்சிக்கு வர்றாரு. ஹுமாயூனுக்கு அப்புறம் யார் வர்றா? அக்பர் வர்றாரு, பேரன். அக்பர் வந்து பாபருக்கு பேரன். எப்ப ஆட்சிக்கு வர்றாருன்னா பாபருக்கு 25 வருஷத்துக்கு பிறகு வர்றாரு. பாபர் காலத்துக்கு பிறகு ஹுமாயூன் வந்து 25 வருஷம் மன்னரா இருக்கிறாரு. ஹுமாயூன் இறந்த பிறகு ஆட்சிக்கு யார் வர்றா? அக்பர் வர்றாரு. அக்பரை பொறுத்தவரை 25 வருஷம் தான் ஆகுது. பாபர் வந்து கோவில் இடிச்சிருந்தாருன்னு சொன்னா அதை நேரடியாக பார்த்த ஒரு சமுதாயம், ஒரு தலைமுறையே இருந்திருக்கும். அக்பர் காலத்துல 25 வருஷம் வந்துடுறாருல. பாபர் இடிக்கும் போது ஒரு 20 வயசு வாலிபன் இருந்தால் அவன் அக்பர் காலத்துல 45 வயசுக்காரனா இருப்பான். பாபர் வந்து கோயிலை இடிக்கும் போது 25 வயசு உள்ள ஒருத்தன் இருந்தா அவன் அக்பர் காலத்துல 50 வயசு உள்ளவனாக இருப்பான். கண்ணால பார்த்தவன் இருப்பான். 25 100 வருஷம்னு ஆயிரல. 25 வருஷத்துக்கு பிறகு அக்பர் ஆட்சிக்கு வர்றாரு. அக்பர் எப்படிப்பட்டவர்? முஸ்லிம் மன்னர்கள்லயே அவர் வித்தியாசமானவர். எப்படி வித்தியாசமானவர்? நான் முஸ்லிம் இல்லைன்னு சொன்னவர். முஸ்லிம் மன்னர்கள்லயே நான் முஸ்லிம் கிடையாதுன்னு சொன்ன ஒரே மன்னர் யாரு? அக்பர் தான். அவர் தீன இலாஹின்னு ஒரு புதிய மதத்தை உண்டாக்குனார். பள்ளிக்கூடத்து பாட புஸ்தகத்தை நீ படிச்சிருப்பீங்க. அக்பர் என்ன செஞ்சாரு? தீன இலாஹி, இறை மார்க்கம் அப்படிங்கிற பேர்ல ஒரு மதத்தை நிறுவினார். ஒரு மதத்தை நிறுவினாலே மதத்தை விட்டு போயிட்டாருன்னு தான் அர்த்தம். இஸ்லாத்துல இருந்து கொண்டு வேற ஒரு மதத்தை அவர் உண்டாக்குனார்னு சொன்னா அவர் யாரு இல்ல, முஸ்லிம் இல்ல. அது போக அவர் வந்து தன்னுடைய ராணுவத்திலையும் முக்கிய பொறுப்புகள்லையும் ரஜபுத்திரர்கள்லாம் வச்சார். முஸ்லிம்கள் யாரும் வைக்கல. அவருடைய குருநாதர்கள் ரஜபுத்திரர்கள் தான், அவருடைய அந்த புறத்தில் இருந்தவர்கள் ரஜபுத்திர பெண்கள் தான், அவருடைய ராணுவத்தில் இருந்த ரஜபுத்திரர்கள் தான். முஸ்லிம்களை முழுமையா ஓரம் கட்டிவிட்டு இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சொல்வதைத்தான் அப்படி முழுக்க முழுக்க கேட்டு நடந்தார். அவங்களுக்கு தான் அதிகமான உரிமைகளை கொடுத்தார். அதனால இந்த இந்துத்துவா சக்தி அத்வானி உள்பட அக்பரை பாராட்டுவாங்க. அத்வானி, வாஜ்பாய் உள்பட அந்த மன்னர்களை யார் ரொம்ப பாராட்டுவாங்க? அக்பரை தான் பாராட்டுவாங்க. ஏன் பாராட்டுறாங்கன்னா அவர் அந்த அளவுக்கு என்ன செஞ்சாரு, ஒரு முஸ்லீம்களை வந்து ஒடுக்குற ஆளா கூட இருந்தாருன்னு சொல்லலாம். இப்ப நான் கேட்கிறேன், பாபர் இடிச்சிருந்தாருன்னு சொன்னா அவர் காலத்துல அது கண்ணால பார்த்தவங்க அக்பர்கிட்ட போய் உங்க தாத்தா எங்க கோயில் இடிச்சிட்டாரு, இந்த பள்ளிவாசலை தந்துருங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்கல்ல, கேட்டா கொடுத்திருப்பார்ல. அப்ப அக்பர் காலத்துல இந்த மாதிரி ஒரு வழக்கு வரவே கிடையாது. இப்படி யாரும் கேட்கவும் கிடையாது. கேட்காமலே கொடுக்கக்கூடிய அக்பர் இருந்தாரு. அப்போலாம் இது ஒரு சர்ச்சையாக வரவே இல்லை. கோவில் இடிச்சிட்டு பள்ளிவாசலை கட்டினாங்க அப்படின்னு எந்த ஒரு சர்ச்சையும் வரவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா பாபர் வந்து இந்து கோயில்களுக்கு வந்து மானியம் கொடுத்து அயோத்தியில் 5 கோயில் இருக்கிறது. 5 கோயில்களுக்கு பாபர் வந்து அரசாங்கத்துக்கு மானியம் கொடுக்கிறார். செப்பு பட்டயத்துல, செப்பு பட்டயத்துல பட்டா கொடுக்குறாங்கல்ல இந்த காலத்துல பேப்பர்ல, அப்படி பதிலா அந்த காலத்துல செம்புல பட்டை மாதிரி தயாரிச்சு அதுல கல்வெட்டு மாதிரி வெட்டி அதுதான் ரெக்கார்டா கொடுப்பாங்க. செப்பு பட்டயம்னு பேரு. இந்த செப்பு பட்டயத்தை கோவில்ல பாதுகாத்து வச்சிருக்காங்க மக்கள்லாம் பாக்குற மாதிரி. இது பாபர் எங்களுக்கு கொடுத்த நிலம், பாபர் இந்த கோயிலுக்கு கொடுத்த மானியம்னு சொல்லி அது எந்த அயோத்தியில கோவிலை இடிச்சாருன்னு சொல்றாங்களோ அந்த அயோத்தியில் இருக்கிற 5 கோயில்களுக்கு பாபர் வந்து மானியம் கொடுத்த ஆதாரம் எங்க இருக்கிறது? அயோத்தியில் இருக்கிற 5 கோயில்லையும் அது அந்த கல்வெட்டை அந்த செப்பு பட்டயத்தை அந்த மக்கள் பாதுகாத்து வர்றாங்க நன்றியோட. அப்ப இப்படிப்பட்டவரா இடிச்சிருப்பாரா? இடிச்சா இருந்திருக்க இயலுமா? அதை விடுங்க. ராமாயணம் வந்து வால்மீகி தான் என்ன செய்யறாரு, ராமாயணத்தை எழுதுறாரு. அவர் எந்த மொழியில் எழுதுறாரு? சமஸ்கிருத மொழியில் எழுதுறாரு. சமஸ்கிருத மொழி வந்து மக்களுடைய பேச்சு மொழி கிடையாது. உயர் சாதி மக்கள் கொஞ்சம் பேருக்கு தெரியும், அவ்வளவுதானே தவிர மக்களுடைய பேச்சு மொழியாக சமஸ்கிருதம் இருந்தது கிடையாது. அதனால வால்மீகி எழுதின ராமாயணம் இந்த பிராமண சமுதாயத்தில் உள்ள சின்ன நம்பர்ல உள்ள மக்களுக்கு தான் தெரியுமே தவிர பிராமணர்களோடு அனைவருக்கும் தெரியாது. அனைவரும் சமஸ்கிருதம் பேச மாட்டாங்க. ரொம்ப சின்ன பிராமணர்கள்லையும் ரொம்ப மைக்ரோ பாயிண்ட் மக்களுக்கு தான் என்ன தெரியும், சமஸ்கிருதம் தெரியும். அவங்களுக்கு தான் ராமாயணமும் தெரியும். மக்களால் ராமரை பற்றி அறிந்து கொள்வதற்கான நூலாக வால்மீகி ராமாயணம் இருக்கவில்லை. ராமரை பத்தி எப்ப அறிய ஆரம்பிக்கிறாங்க தெரியுமா? துளசிதாசர் ஒருத்தர் வர்றாரு. அவர் தான் சமஸ்கிருதத்தில் இருந்த ராமாயணத்தை இந்திக்கு மொழிபெயர்க்கிறார். வால்மீகி தான் ராமாயணத்தை ஃபர்ஸ்ட் எழுதுறாரு சமஸ்கிருதத்துல. அது மக்களுடைய பேச்சு மொழி இல்லாதனால யாருக்குமே சென்று அடையல. ராமர்னா யாருன்னு யாருக்கும் தெரியாத போகலாம். வால்மீகி ராமாயணத்தை பார்த்துவிட்டு ராமர்னு ஒருத்தர் இருந்தாரு என்கிற மாதிரியான ஒரு ஆதாரமுமே கிடையாதுங்க. அப்புறம் துளசிதாசர் என்ன பண்றாருன்னு கேட்டா இந்த ராமாயணத்தை வந்து சமஸ்கிருதத்துல இருந்து இந்திக்கு மொழிபெயர்க்கிறார். அதுக்கப்புறம் கம்பர் தமிழுக்கு கொண்டு வர்றார். அதுக்கு பிந்தின காலத்துல. அப்ப இந்த ராமாயணத்தை சமஸ்கிருதத்திலிருந்து இந்திக்கு வந்த பிறகுதான் ஓ ராமர்னு ஒருத்தர் இருக்கிறார், ஒரு அவதாரம், வைணவ பெருமாளுடைய ஒரு அவதாரமாக அவர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை இந்து மக்களுக்கு வருது.
இந்த துளசிதாசர் காலம் என்ன தெரியுமா? அதான் முக்கியமான பாயிண்ட். துளசிதாசருக்கு பிறகுதான் ராமரை பத்தி மக்கள் அறிகிறாங்க, இந்திய மக்கள். துளசிதாசருக்கு முன்னாடி ராமரை பத்தி யாருக்கும் தெரியாது. வால்மீகி எழுதின ராமாயணம் யாருக்கும் சென்றடையவில்லை. அந்த காலத்துல பிரசுகள் பத்திரிகைகள்லாம் கிடையாது, ஆளுக்கு ஒரு காப்பி வச்சுக்கிறதுக்கு. அது எழுதி வச்சு அருங்காட்சியகத்தில் ஒண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அப்ப துளசிதாசர் காலம் என்ன தெரியுமா? பாபருடைய காலம். பாபரும் துளசிதாசரும் ஒரு காலத்துல உள்ளவங்க. இப்ப நான் கேட்கிறேன், ராமரை பத்தின மெசேஜ் அப்பதான் வருதுங்கும் போது ராமருக்கு எப்படி கோயில் கட்டியிருப்பாங்க? துளசிதாசர் ராமாயணம் வந்து அதை மக்கள்லாம் அறிந்து அதுக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஓ ராமர்னா ஒரு முக்கியமான ஒரு ஆளு, நம்ம வழிபடணும் என்கிற எண்ணமே மக்களுக்கு வருதுன்னா ராமரை பத்தி ஆரம்ப பேச்சே இப்பதான் வருது. எப்ப வருது? பாபர் காலத்துல. அப்ப இப்படி கோயில் கட்டிருப்பாங்க? ஒரு ஆளை கோயில் கட்டுறதா இருந்தா அவரை பத்தி ஒரு தெய்வம்னு நம்பின பிறகுதானே கட்டுவாங்க. தெய்வம்னு நம்ம முந்தைய கட்டிடுவாங்களா? அப்ப துளசிதாசரும் பாபரும் ஒரே காலத்துல வாழ்றாங்க. அவருடைய ராமாயணத்துக்கு பிறகுதான் ராமரை பற்றி இந்திய மக்கள் அறிந்து கொள்கிறார்கள். அப்ப என்ன வழங்குது? இவர் காலத்துல கோயில் அங்க இருக்கல. இந்த பள்ளிவாசல் இருந்த இடத்திலோ அல்லது அயோத்தி முழுவதுமோ வேற கோயில்கள் இருந்தனவே தவிர ராமருக்கு கோவில் கிடையாது. அவ்வளவு வேணாம். நம்ம நாட்டில் பெரிய அறிஞராகவும் நம்ம ஜனாதிபதிகள்ல பெரிய அறிவாளி யாருன்னு கேட்டா டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான். அதனால ஆசிரியர் தினமாக்குறாங்க. அபுல் கலாம்னு அணு ஆயுதத்தை படைச்சிருப்பு அவர் உண்டாக்கி இருக்கலாம். பெரிய அறிவாளி, நம்ம நாட்டில் இருந்த ஜனாதிபதிகள்லயே பெரிய ஜீனியஸ், பெரிய சிந்தனையாளர், பெரிய அறிவாளி யாருன்னு கேட்டா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். தலைப்பை கட்டியிருப்பார்ல டாக்டர் ராதாகிருஷ்ணன், குடியரசுத் தலைவராக இருந்தார் இல்லையா, அவர் தான் பெரிய ஜீனியஸ் அறிவாளி. அவருடைய மகன் வந்து சர்வப்பள்ளி கோபால். இந்த ராதாகிருஷ்ணனுடைய மகன் வந்து சர்வப்பள்ளி கோபால். அவர் எழுதுறாரு, ராமரை இந்து மக்கள் கடவுளாக வழிபட்டதும் அவருக்கு கோவில் எழுப்பியதும் 200 ஆண்டுகளுக்கு முன்புதான். அதுக்கு முன்னாடி ராமருக்கு உலகத்து ராமரை பற்றி இந்தியாவில் யாருக்கும் தெரியாது, ராமருக்கு கோவில் இருந்ததும் கிடையாது என்று சொல்லி பெரிய வரலாற்று ஆய்வாளராக இருக்கக்கூடிய சர்வப்பள்ளி கோபால் சொல்றாரு. அவர் இந்து மதத்தில் ஆழ்ந்த பற்று உள்ளவர், ஆழ்ந்த பிடிப்பு உள்ளவர். இப்படி ஏராளமான இந்து மதத்தினுடைய அறிஞர்கள் எல்லாம் இதை வந்து நிறுவி இருக்கிறாங்க. அப்ப கோவில போய் இடிச்சாங்கிறது பொய். இடிச்சு முதல்ல கோயில இல்லையே உலகத்தில் அவருக்கு கட்டளையே. உலகத்திலேயே ராமரை வந்து அறிஞ்சதை 200 வருஷத்துக்கு முன்னாடி தான். அதுக்கு முன்னாடி அவரை பத்தி மக்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி ராமருக்கு அயோத்தியில கோயில் கட்டி இருப்பாங்க என்று யார் கேட்கிறா? முஸ்லீம் கேட்கல, சர்வப்பள்ளி கோபால் கேட்கிறார்.
அப்ப நம்ம என்ன வழங்குறோம்? இது வந்து ஒரு பின்ன ஒரு எந்த கிறுக்கனும் செய்யவும் மாட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், சிறுபான்மை ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறவன் இந்துக்கெல்லாம் மதிக்கிற ஒரு கோயிலை போய் கிறுக்கனா இடிக்கிறதுக்கு வேற இடமே மன்னர் கிடைக்காது. நான் கேட்கிறேன், எனக்கு உங்களுக்கு இடம் கிடைக்காம இருக்கலாம், ஒரு ராஜாவுக்கு நாடு பூரா அவனுக்கு சொந்தமானது. ஒரு பள்ளிவாசல் கட்டுறதா இருந்தா மெனக்கட்டு போய் என்னடா கோயில் இருக்குன்னு தேடி பார்த்து அதை போய் இடிச்சு பிடி எந்த கிறுக்கனாச்சும் செய்வானா? இந்த ஜனநாயக நாட்டுல ஒரு அரசியல் இருக்கிற ஆட்சியாளனா இதை செய்வானா? அப்ப நல்லா இது ஒண்ணாச்சா? இடிச்சாருங்க இல்ல, கோயில் தானே இடிச்சாங்க. கோயில் இடிச்சாருன்னு சொன்னா இது வந்து 1949ஆம் ஆண்டு வரைக்கும் சுதந்திரம் அடைஞ்சு மறு வருஷம் வருது 1949. இந்த 49 வரைக்கும் வெள்ளையர்கள் 200 வருஷம் ஆட்சி செஞ்ச காலத்திலையும் அதற்கு முந்தி ஒரு 200 வருஷ காலத்திலையும் எந்த கட்டத்திலாவது கோவில் இடிக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்ற வழக்கு எந்த அரசாங்கத்திலாவது இருந்ததா? அந்த முஸ்லிம் மன்னர்கள் காலத்திலையும் வழக்கு வரல. கிறிஸ்தவர்கள் 200 ஆண்டு வாழ்ந்தாங்களே, ஆட்சி பண்ணாங்களே, அவங்கள்ட்ட போய் முஸ்லீம்களை எங்க இடத்தை இடிச்சு கோயில் கட்டிவிட்டாங்க, அதை வாங்கிட்டாங்க அப்படின்னு கேட்டு இருந்தால் வெள்ளைக்காரன் வாங்கி கொடுத்திருப்பான். வெள்ளைக்காரன் காலத்துல இந்த மாதிரியான ஒரு பேச்சு வரவே இல்லை. இது எப்படி ஆரம்பிக்கிறாங்க தெரியுமா? 1949வது வருஷத்துல ஒரு இரவு தொழுகையை தொழுது விட்டு முஸ்லீம்கள்லாம் வீட்டுக்கு போன பிறகு பள்ளிவாசலை உடைச்சி ராத்திரியோட ராத்திரியா அங்க உரை நிகழ்த்துவதற்கு மேடை போட்டிருப்பாங்க. அந்த மேடைக்கு மேல ராமர், லட்சுமணர், சீதை இந்த மூன்று சிலைகளை அதில் வைத்து விட்டு இரவோடு இரவாக ஒரு கும்பல் ஓடி போயிடுறாங்க. இப்ப காலையில முஸ்லீம்கள் வந்து பார்க்கும் பொழுது உள்ள சிலை இருக்கிறது. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர் 1949 போடப்பட்ட எஃப்ஐஆருக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா ராமர் கோயில் பஞ்சாயத்தே இருக்காது. அந்த 50 பேரையும் பிடிச்சி உள்ள பிடிச்சி போட்டு தண்டிச்சிருந்தாங்கன்னா பஞ்சாயத்து இருந்திருக்காது. அதை வச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, ராமர் வந்து தன்னுடைய ஜென்மஸ்தானத்திலே தானே அவதரித்து விட்டார். இவங்களா கொண்டு படியில வச்சுட்டு அவரா வந்துட்டாராம். ராமர் வந்து அவருடைய ஜென்மஸ்தானத்துல வந்து அவதரித்து விட்டார்னு சொல்லி கிளப்பி அது எங்களுக்குரியதான். அப்பதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்கன்னா, சுதந்திர இந்தியாவில் தான் முதல்ல இந்த பிரச்சனை எழுப்பினார்களே தவிர பாபருடைய காலத்திலிருந்து சுதந்திர இந்தியா வரைக்கும் 500 ஆண்டுகள் இருக்கிறது. இந்த 460 ஆண்டுகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஒரு தடவை கூட ஒரு ஆட்சியாளர்கிட்ட கூட ஒரு ஒரு வார்த்தையாக கூட ஒரு போராட்டமாக கூட கோயில் இருந்து பள்ளிவாசல் அடிச்சாருன்னு வந்தது கிடையாது. அப்ப என்ன பண்ணாங்க, கோயில்ல சிலையை வச்சாங்க. அப்புறமேலு பள்ளிவாசலும் இல்லை கோயிலும் இல்லைன்னு பூட்டி வச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு நேரு காலத்துல நேரு பிரதமராக இருக்கும்போது கோவிந்த வல்லப பந்து ஊபியுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது பள்ளிவாசல் எடுத்து பூட்டினாங்க. அப்புறமேல் வழிபாட்டுக்கு திறந்து விடுறேன்னு சொன்னாங்க. அப்புறம் பூஜை செய்யறதுக்கு மட்டும் உள்ள போகலான்னு சொன்னாங்க. அப்புறம் கரசேவை செய்வோம்னு சொன்னாங்க. அப்புறமேல இடிச்சாங்க. 92ல இடிச்சாங்க. 49 ஆரம்பிச்சாங்க. 92ல மட்டும் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கல. 1949ல சிலையை வச்சிருந்து இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, இதுக்கு வந்து அவ்வளவு அடுக்கடுக்கான ஆதாரங்கள் இருக்குது. இந்து மதத்தினுடைய பண்டிதர்கள், புராண இதிகாசத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள், இன்னும் போனா அயோத்திங்கிறது இந்த அயோத்தி இல்லைங்கிறதுக்கும் ஆதாரம் இருக்கு, தனி விஷயம். இது அயோத்தி நேபாளத்தில் இருக்கு, அங்கதான் ராமர் பிறந்தாரு, இங்க உள்ள அயோத்தி கிடையாது. ஏன்னா அயோத்தியில சரயு நதி ஓடுதுங்கிறாரு. அயோத்தியிலிருந்து இப்ப 40 கிலோமீட்டர் தள்ளி தான் சரயு நதி இருக்குது. அப்ப அந்த ஊரே மாறி போயிருக்கு, வேற ஊரா தெரிகிறது. அது நிறைய ஆதாரங்கள். ராமபூமின்னு ஒரு புஸ்தகம் கூட போட்டிருக்கிறோம். அந்த அட்ரஸ் கொடுத்தவங்களை அனுப்பி கொண்டு வர மறந்துட்டாங்க போல இருக்கு. அதுல அந்த வரலாறுலாம் நாங்கள் தெளிவுபடுத்திருக்கிறோம். இப்ப என்ன நாங்க சொல்ல வர்றோம்னு கேட்டா, இந்த பள்ளிவாசலை விட்டுட்டா என்னன்னு கேட்கறீங்க. அது மேட்ரு இல்லை, விட்டுறலாம், பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இடிச்சவர்கள் வந்து என்ன சொல்லி இடித்தார்கள்? 3000 பள்ளி இருக்கிறது, அதுல ஒண்ணு முதல் இடிச்சிருக்கிறோம், இன்னும் வரிசை இடிச்சுட்டே இருப்போம். அவர்களுடைய கொள்கை என்ன சொன்னாங்க, என்ன இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க? 3000 பள்ளி வாசல் முதல்ல இது, முதல்ல அயோத்தி, அடுத்தது மதுரா, அடுத்தது காசி, இன்னும் 3000 பள்ளிகள் இருக்கின்றன. எல்லாத்தையும் இடிச்சிட்டு கோயிலை இடிச்சிட்டு பள்ளிவாசலை கட்டினாங்க. பொய்யா ஒரு கலவரத்தை உண்டாக்கி நமக்குள்ள நல்லிணக்கத்தை கெடுப்பதற்காக வேண்டி 3000 பள்ளி இடிச்சிருந்தா இந்த மக்கள்லாம் மிதிச்சு அவனை கொண்டிருக்க மாட்டாங்க. 98% இருக்கிற மக்கள் வந்து 2% மக்களுக்கு பயந்துட்டு இருப்பாங்களா? இந்த காலத்துல பயப்படலாம், இந்த காலத்துல பீரங்கி துப்பாக்கின்னா பயப்படலாம். அந்த காலத்துல கத்தி அருவாதான், நம்பரை வச்சுதான் வெற்றியை தீர்மானிக்கப்படும். இந்த காலத்துல வந்து 10,000 பேரை ஒரு 10 பேர் மிரட்டலாம். என்கிட்ட ஒரு AK-47 இருந்தா உங்க 50 பேரை நான் மிரட்டிடுவேன். இப்படி திருப்ப யாரும் எதிர்க்க மாட்டீங்க. ஒரு துப்பாக்கி இருந்தா போதும். ஆனா கத்தியை வச்சுக்கிட்டு மிரட்டினா 4 பேர் மேல ஒரே அமுக்குனா முடிஞ்சு வச்சுக்காத. அப்ப அந்த காலத்துல ஆயுதம் என்ன ஆயுதம் வச்சிருந்தாங்க? பாபர் காலத்துல கத்தி வச்சிருந்தாங்க, ஈட்டி வச்சிருந்தாங்க, அருவாள் வச்சிருந்தாங்க, குதிரை வச்சிருந்தாங்க, இதை வச்சிருந்தாங்க. இதை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன 1% இருக்கக்கூடிய மக்கள் வந்து 98% இருக்கிற மக்களை மிரட்டி அவங்க கோயிலெல்லாம் இடிச்சு அவங்கள கற்பழிச்சு அவங்கள கொள்ளை, இதெல்லாம் நடக்குமா? நம்ம அறிவு ஏத்துக்கிறதா? இப்படி நம்ம காலத்துல நடந்தா ஒத்துக்குறோமா? நீங்க விடுவீங்களா? உங்க ஊர்ல ஒரு கோயில்ல திருவிழாவில் ஏதாவது பிரச்சனை வந்தா அம்பட்டு பேர் திரண்டு வந்து அடிக்க வந்துடுறீங்க. எங்க பள்ளிவாசல்ல ஒரு பிரச்சனை இவன் அம்பட்டு பேர் திரண்டு வந்து என்ன ரோட்ல வந்துடுறான். வழிபாட்டு தலத்துல கையை வச்சா முஸ்லீம் பொறுத்துக்கிற மாட்டேங்கிறான், இந்து பொறுத்துக்கிற மாட்டேங்கிறான், கிறிஸ்தவம் பொறுத்துக்கிற மாட்டேங்கிறான். அப்ப 3000 பள்ளிவாசல் இடிச்சாண்டா எப்படி அது நாட்டுல இருந்திருப்பான்? 800 வருஷம் இப்படி ஆட்சி பண்ணிருப்பான். அப்ப இவங்க பொய்களை பரப்பி கலவரத்தை தூண்ட நினைக்கிறதுனாலதான் இது பாபர் பள்ளியோட நிக்காது. பாபர் பள்ளியை இவங்க சொன்னபடி நீங்களே வச்சுக்கிறீங்க அப்படின்னு நாங்க சொல்லிவிட்டால் அடுத்து என்ன வரும்? அடுத்து காசி இருக்கிறது, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறது, அதுக்கு உள்ள கியான்வாபி மஸ்ஜித் இருக்கிறது, அது வந்து விஸ்வநாதர் கோயிலுக்கு சொந்தமானது, அது எங்களுக்கு தரணும். அப்புறம் மதுரை இருக்கிறது, அதுக்கப்புறம் மதுரையில் உள்ள பள்ளிவாசல் வரைக்கும் இருக்கிறது. லிஸ்டை போட்டு வச்சுக்கிறாங்க 3000 பள்ளிவாசல் எல்லாம் எங்க அப்பா பாட்டம் வசூல் பண்ணி கட்டினது, பிச்சை எடுத்து கட்டினது, அதெல்லாம் முஸ்லீம் மன்னர்கள் இடிச்சு கட்டினதாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்க வம்பு வளர்க்கறதுக்குன்னு வச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த ஒண்ணுலயே உறுதியா நின்றால்தான் மீதி உள்ளதை காப்பாற்ற முடியும். அதனால இத்தனை வருஷமா அந்த பாபர்ல ஓடிட்டு இருக்கு வண்டி. இல்லைன்னா ஐயா சொன்ன மாதிரி கொடுத்துருந்தோம்னா அந்த வருஷம் பாபர் மசூதி, அடுத்த வருஷம் அயோத்தி, அடுத்த வருஷம் கடையில் உள்ள ஒரு 2 பள்ளிவாச, இப்படியே நாடு பூரா ரத்த களரி ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா வம்புக்கு செய்யறாங்க, நிஜத்துக்கு செஞ்சால்தான் இப்ப பிரச்சனை தீருங்க. நீங்க அவ்வளவு பள்ளியும் கொடுத்துட்டாலும் அவங்க விட்டுருவாங்க நினைக்கிறீங்களா?
இன்னொன்னு உண்டாக்குவாங்க ஏதாச்சும். பள்ளிவாசல் மட்டும் இல்ல, இந்த இதெல்லாம் அது அந்த வீடுகள்லாம் முஸ்லீம்கள் இருக்கிற வீடு பூரா இந்துக்களை விரட்டி விட்டு தான் கட்டிக்கிட்டாங்கன்னு நாளைக்கு சொல்லுவாங்க. கடையநல்லூர்ல உள்ள எல்லா வீடுகளும் இந்துக்கள் இருந்த வீடுகள் தான், அதை விரட்டி அடிச்சுட்டு இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னு அதை சொல்ல மாட்டாங்கன்னு உறுதி சொல்ல இயலுமா? வம்பு வளர்க்கறதுக்காக வேண்டியே வாதம் எடுத்து வைக்கக்கூடியவர்களுக்கு வந்து நம்ம பணியக்கூடாது. அதனாலதான் இந்த பாபர் மசூதி மேட்டரை மட்டும் நீங்க பார்க்க கூடாது. வம்புக்கு செய்யறாங்க, வீணுக்குன்னு செய்யறாங்க, நமக்குள்ள அண்ணன் தம்பியா வாழ்றதை கெடுக்கிறதுக்காக செய்யறாங்க, பொய்கள் மீது தங்களுடைய வாதங்களை நிறுவுறாங்க.